குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan வெற்றி பெறுவார் என உறவினர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக போட்டியிடும் CP ராதாகிருஷ்ணனின் பிறந்த ஊரான திருப்பூர் மாவட்டம் சந்திராபுரம் பகுதியில் உள்ள அவரது பாரம்பரிய வீட்டின் சிறப்புகளை உறவினர்கள் எடுத்துரைத்துள்ளனர். CP Radhakrishnan அனைவரிடமும் அன்பாக பழகுவார் என்றும் அவரது வீட்டில்தான் அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். ஆளுநராக பொறுப்பு ஏற்பதற்கு முன்பு வீட்டின் அருகே உள்ள பிள்ளையார் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றார் எனவும் கூறியுள்ளனர். மேலும் குடியரசு துணைத் தலைவராக CP Radhakrishnan வெற்றி பெறுவார் என்றும் அவரை நினைத்து தங்களுக்கு பெருமையாக உள்ளது எனவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த சந்திரா வந்து எனக்கு பூர்வீக ஊர். துணை ஜனாதிபதி வேட்பாளர் அவர் ஊரும் இந்த ஊர் தான் பூர்வீக ஊர். அந்த பக்கம் தான் அவர் வீடு இருக்குது. பிறந்தது இங்கே தான். பள்ளி படிப்பெல்லாம் வந்து அவர் டவுனில் செரிப்பு காலனி அவங்க குடி போயிட்டாங்க. கேஐ ஸ்கூலில் தான் படித்தார் பள்ளி படிப்பில். பின்பு காலேஜ் டிகிரியெல்லாம் எந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் தன்மையாக பழகுவார். எப்போ வந்தாலும் எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு தான் போவார். யாருமே பார்த்து பேசாமல் போகவே மாட்டார். அந்த அளவுக்கு தன்மையானவர். எல்லா கட்சிக்காரோடையும் அன்பாக பழகுவார். கட்சி பாகுபாடு இன்றி எந்த இது பாகுபாடு சின்ன வயசுலேருந்து பெரிய வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையும் தன்மையாக பழகுவார். இந்த நம்ம நிற்கிற வந்து எங்கள் ஊர் பிள்ளையார் கோயில். அவர் ரொம்ப தெய்வ பக்தி அதிகமுள்ளவர். இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் எம்பி எலெக்ஷன் 2 முறைக்குமே நாமினேஷன் தாக்கல் பண்ணார். கவர்னராக பொறுப்பு, ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு கவர்னராக பொறுப்பாக இருக்கிறது இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் போனார். இந்த முறை வந்து துணை ஜனாதிபதி வெற்றி பெற்று இங்கே வருவார். அவர் துணை ஜனாதிபதி எங்கள் ஊருக்கு பெருமை, மொத்த தமிழ்நாட்டுக்கே பெருமை. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.